தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி. உங்கள் ஆண் பிள்ளைகள் 7 ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா சையிதினா முஹம்மதின் வஅலா ஆலி முஹம்மதின் கமா ஸல்லைத அலா இப்ராஹீம் வஅலா ஆலி இப்ராஹீம் இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் வஅலா ஆலி முஹம்மதின் கமா பாரக்த அலா இப்ராஹீம் வஅலா ஆலி இப்ராஹீம் இன்னக ஹமீதும் மஜீத். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அந்நபியு அவுலா பில் முஃமினீன். قال رسول الله صلى الله عليه وسلم: من تمسك بسنتي عند فساد أمتي فله أجر 100 شهيد كما قال صلى الله عليه وسلم. புகழ் அனைத்தும் எல்லாம் அல்ல அல்லாஹுக்கே உரித்தாகட்டும். சலாத்தும் சலாமும் கண்மணி நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களுடைய தோழர்கள், குடும்பத்தினர்கள், வருகை தந்துள்ளோர் அத்தனை பேர்கள் மீதும் உண்டாகட்டுமாக. முப்பெரும் விழாவின் தலைவர் துறையூர் வட்டார ஜமாத் உலமா சபை நடத்துகிற சீரான சிறப்புமிகு இந்த முப்பெரும் விழாவிற்கு தலைமை தாங்கி நடத்தி கொண்டிருக்கக்கூடிய வட்டார ஜமாத் உலமா சபையின் தலைவர் மூத்த ஆலிம் பெருந்தகை கண்ணியத்திற்குரிய சையது முஸ்தபா ஹசரத் அவர்களே, வாழ்த்துரைகள், வரவேற்புரை, கிராத், கீதம் உட்பட உரைகளை நிகழ்த்தி அமர்ந்திருக்கக்கூடிய சங்கைக்குரிய உலமா பெருமக்களே, நிகழ்ச்சியை நெறியாளுகை செய்து கொண்டிருக்கும் ஜமாத் உலமா சபையினுடைய வட்டார செயலாளர் ஜைனுத்தீன் ஃபாசில் அன்வாரி ஹசரத் அவர்களே, இதற்கு பின்னால் அருமையான சிறப்பான ஒரு உரையை நமக்கு தர இருக்கின்ற நாடறிந்த நாவலர், தமிழகம் மட்டுமல்ல உலகமெல்லாம் தமிழ் பேசக்கூடிய எல்லா இடங்களிலும் சிறந்து விளங்கக்கூடிய வெள்ளி மேடை மிம்பருள் ஜும்மா புகழ் கோவை என்றாலே அஜீஸ் பாக்கவி ஹசரத் என்று அழைக்கக்கூடிய அளவிற்கு அடையாளமாக திகழும் அப்சல் உலமா வரலாற்று சிந்தனையாளர் அப்துல் அஜீஸ் பாக்கவி ஹசரத் அவர்களே, சங்கைக்குரிய உலமா பெருமக்களே, திரளாக வருகை தந்துள்ள ஜமாத்தார்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, நம்முடைய வருகையையும் துவாக்களையும் அமல்களையும் அல்லாஹ் கபூல் செய்வானாக. 1 கோடி 5 கோடி அல்லாஹ் அக்பர், நினைச்சு பார்க்கவே முடியாது. 5 கோடி சலவாத்து எப்படி ஓதினார்கள் என்று நமக்கு நினைத்தாலே புல்லரிக்குது. 5 கோடி சலவாத் சமர்ப்பணம். இந்த மஜ்லிஸ் சாதாரண மஜ்லிஸ் அல்ல, எல்லாத்திலையும் இதுதான் சிறப்பு வாய்ந்தது. 5 கோடி சலவாத் சமர்ப்பணம், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீலாது மக்தபு விழா உட்பட முப்பெரும் விழா நடக்கிறது. அதிலே ஒரு பட்டிமன்றமும் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. பொதுவாக பட்டிமன்றம் சொன்னாலே நீங்கள் டிவியில் பார்த்துருப்பீங்க, கலகலன்னு காமெடியாகவும் ஒரு சிரிப்பாகவும், அதே நேரத்தில் காமெடிக்காக வேண்டி பொய்யான செய்திகளை சொல்ல வைத்து சிரிக்க வைக்கக்கூடிய அல்லது ஆபாசமான அருவருப்பான வசனங்கள், வார்த்தைகள், விளையாட்டுகள் எல்லாம் அங்கே நடக்கக்கூடிய பட்டிமன்றங்களை நீங்கள் பார்த்திருக்கலாம். இந்த பட்டிமன்றம் உலமாக்களுடைய பட்டிமன்றம் முற்றிலும் மாறுபட்டது. இங்கே கண்ணியமாக முறையிலே கருத்துக்களை எடுத்து வைக்கப்படும். தாக்குதல்கள் என்பதெல்லாம் இங்கே ஒருவர் மற்றவரை மிக ஆபாசமாக அருவருப்பாக முறையிலே தாக்குதல்கள் எல்லாம் இதில் இருக்காது. அந்த பட்டிமன்றங்கள் ஏற்கனவே ஒரு டெமோ பார்த்து நீ இப்படி சொல்லணும், நான் இப்படி சொல்லுவேன், அதனால நான் இப்படி சொல்லும்போது நீ அப்படி சொல்லணும் அப்படிங்கிற அந்த முன் ஏற்பாடுகள் எல்லாம் நடந்திருக்கும். இங்கே பொறுத்தவரையில் அதெல்லாம் ஒன்றும் இல்லை. ஒரு சிந்தனைக்குரிய நம்ம எல்லாத்துக்கும் ஒரு சிந்தனைக்கு விருந்தளிக்கக்கூடிய கருத்துக்களை சொல்லக்கூடிய ஒரு மன்றமாக இந்த பட்டிமன்றம் இருக்கும். அதனால தான் தலைப்பு எப்படி கொடுத்துருக்காங்க, நவீன காலத்தில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய சுன்னத் வழி இந்த காலத்தில் அது வாழ்கிறதா வீழ்கிறதான்னு கொடுத்துருக்காங்க. ரசூலுல்லாஹ்வுடைய சுன்னத்துக்கு எப்போ வீழ்ச்சி என்பது கிடையாது. முதல்ல அதை நீங்கள் தெரிந்து கொள்ளணும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுன்னத்தை பார்த்து தான் இன்னைக்கு இஸ்லாமிய உலகமெல்லாம் போச்சு. நபி வழியை பார்த்து தான் உலகமெல்லாம் மார்க்கம் போனது. பிக்தால் என்று சொல்லக்கூடிய முகமது பிக்தால், பிரான்ஸ், ஜெர்மனி போன்ற ஐரோப்பிய நாடுகளைச் சேர்ந்தவர். ஆங்கிலத்தில் குர்ஆனை முதல் முதலாக மொழிபெயர்த்தவர் அவர்தான். மிகச்சிறந்த அறிவாளி. அவர் கிறிஸ்தவராக சேர்ந்தவர். கிறிஸ்தவ ஃபாதர் படிப்புக்கு படித்தவர். அவர் ஜெர்மனியில் இருக்கிற இடத்துல லண்டனுக்கு என்று பல ஊர்களுக்கு சுற்றுப்பயணம் செல்வார். அவர் மேலே ஒரு நாள் மாடியில் இருந்து கீழே பார்க்கிறாரு. ஒரு இளைஞர் ஒரு முதியவரும் விவாதம் வாக்குவாதம் செஞ்சிட்டு இருக்காங்க. இந்த வாக்குவாதத்தை முத்தி போய் அந்த முதியவர் அந்த இளைஞரை அடிச்சிடுறாரு. மேல இருந்து பார்த்துக்கிட்டே இருக்கிறார். அடி அடின்னு அடிக்கிறாரு. ஆனால் அந்த இளைஞர் அதுக்கு ஒண்ணுமே சொல்லல, அமைதியா இருக்கிறார். மேல நின்னவர் கீழே இறங்கி வந்து அந்த இளைஞர்கிட்ட கேட்டார், ஐயா, அவர் வயசான முதியவர், அவரை அடிக்கிறாரு, நீ அடி வாங்கிக்கிட்டே இருக்க, ஒரு நாள் நினைச்சா நீ ஒரு அடி அடிச்சா அவர் இறந்து போயிடுவாரு, என்ன விஷயம், ஏன் என்ன நடந்துச்சு, ஏன் அப்படி அடி வாங்குறேன்னு கேட்டாங்க. அப்ப இளைஞர் சொன்னாரு, நான் ஒரு யூதர், நான் ஒரு முஸ்லீம். எங்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அந்த முதியவர் சொல்றாரு, கடன் என்னிடத்தில் பெற்றிருக்கிறார். இந்த இளைஞர் கடன் வாங்கி என்னை ஏமாத்திக்கிட்டே இருக்கிறார், இன்னைக்கு தரேன் நாளைக்கு தரேன்னு. அதனால் கோபம் வந்து அவர் என்னை அடிக்கிறாரு, நான் அடி வாங்கிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்ன உடனே யார் அந்த நபிகள் நாயகம்னு அப்பத்தான் அவருக்கு ரசூலுல்லாஹ்னா யாருன்னு படிக்க ஆரம்பிக்கிறாரு. படித்து படித்து கடைசியிலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய அந்த வாழ்க்கை வரலாறை படித்து இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிறார். கிறிஸ்தவ பாதிரியாராக ஆக வேண்டியவர், சிறந்த அறிவாளி, அறிஞர். இப்படி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய நபி சுன்னத்தான வழிமுறை உலகமெல்லாம் மாற்றிக்கொண்டிருக்கிறதை தவிர உலகமெல்லாம் மாற்றிக்கொண்டே இருக்கிறது. உலகம் அழியும் வரை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய சுன்னத் வாழ்ந்து கொண்டே இருக்கும் என்றுமல்ல, வளர்ந்து கொண்டே இருக்கும் என்பதுதான் உண்மையான விஷயம். எனவே சுன்னத் வீழாது. இங்கே வைக்கப்பட்ட கருத்து, மைய கருத்தை ரெண்டு அணிகளும் நல்ல விளங்கணும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுன்னத்து வீழ்ந்ததாக வீழும் என்கின்ற கருத்து நீங்க பேசக்கூடாது. இப்ப நம்ம மக்களிடத்துல அந்த சுன்னத்து வாழ்கிறதா வீழ்கிறதாங்கிற தலைப்பு தானே தவிர பெருமானாருடைய சுன்னத்து வாழுமா வீழுமாங்கிறது தலைப்பு அல்ல என்பதை முதலில் நான் உங்களுக்கு சொல்லிக் கொள்கிறேன். ஏன்னா லைவ் போது ரெக்கார்டு இருக்குது, பேசக்கூடிய தலைப்பு வந்து ரொம்ப நுட்பமான தலைப்பு. இந்த தலைப்பெல்லாம் வந்து நம்ம பட்டிமன்றத்துக்கு எடுத்திருக்கக்கூடாது, எடுத்துட்டீங்க, அல்ஹம்துலில்லாஹ். இருந்தாலும் காலத்துக்கு பதிவு செய்யக்கூடிய இந்த விஷயத்தை வார்த்தைகள் ரொம்ப நுணுக்கமான முறையிலையும் நுட்பமான முறையில் நம்முடைய வார்த்தைகளை நாம் அமைத்துக் கொள்ளணும். மீண்டும் சொல்கிறேன், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய சுன்னத்து என்றைக்கும் வீழாது. நம்முடைய இன்றைய வாழ் மக்களிடத்துல அது எப்படி இருக்கிறது என்பதுதான் மைய கருத்தாக வைத்து நீங்கள் இரண்டு பேரும் இங்கே வாதாடப் போகிறீர்கள். எனவே நானே பேசிக்கொண்டிருப்பதை விட, ஏன்னா இதுக்கடுத்து சிறப்பான பயான் எஸ்ஐஆர் பயான் எல்லாம் இருக்கிறது. மணி இப்போ 11:05, 12 மணிக்குள்ள முடிக்கணும். அதனால் 6 பேர் இருக்காங்க. வாழ்கிறது என்கின்ற தலைப்புல சோபனபுரம் தெற்கு தெரு மஸ்ஜித் இமாம் அகமது மன்சூர் அகமது ரப்பானி ஹசரத் அவர்களும், கோட்டப்பாளையம் பள்ளிவாசல் இமாம் மௌலவி முகமது தாஹிர் இர்ஃபானி ஹசரத் அவர்களும், உப்பிலியபுரம் அப்துல் மலிக் ஃபைஜி ஹசரத் அவர்களும் 3 பேரும் நம்ம மக்கள்கிட்ட சுன்னத்து இருக்குதுங்க, யார் சொன்னா வீழ்ந்து போச்சுன்னு பின்னத்தான் செய்கிறாங்கன்னு சொல்லி சொல்வதற்காக வருகிறார்கள். இல்லை இல்லை, சுன்னத்துக்கு அவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கிறது இல்லை அப்படிங்கிற கருத்துல 3 சகோதரர்கள் ஆலிம் பெருமக்கள் பேச வருகிறார்கள். துறையூர் வட்டார ஜமாத் உலமா சபையினுடைய பொருளாளரும் சோபனபுரம் மஸ்ஜிதினுடைய இமாம் மௌலவி ஜாஃபருத்தீன் மன்பை ஹசரத் அவர்கள், கீராம்பூர் பள்ளியினுடைய இமாம் அபுபக்கர் ஜவாஹி ஹசரத் அவர்கள், உப்பிலியபுரம் பள்ளிவாசலுடைய இமாம் கே சௌக்கத் அலி ஹசனி ஹசரத் அவர்கள் 3 பேரும் வீழ்கிறது என்கின்ற தலைப்பிலே பேச வருகிறார்கள். இந்த அடிப்படையிலே முதலாவதாக நம்ம மக்களிடத்துல சுன்னத்து வாழுதா வீழுதா சொல்லுங்களேன், கேட்கலாமா? இப்போ நீங்க இடையில எந்த பேச்சும் பேசக்கூடாது, அவங்கள பார்த்துக்கிட்டே இருக்கணும், சொல்லக்கூடிய கருத்துக்களை உள்வாங்கிக் கொண்டே இருக்கணும். இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் நல்ல முடிவை நமக்கு தருவானாக. வாழ்கிறது என்கின்ற தலைப்பை அணியில் ஆரம்பிக்கிறார்கள். சோபனபுரம் மஸ்ஜித் அக்ஸா பள்ளியினுடைய இமாம் மௌலவி ஏ அகமது மன்சூர் அகமது ரப்பானி ஹசரத் அவர்கள் வருகிறார்கள். இந்த நடுகர்களே இவர்களே அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், தலைவர் அவர்களே துறையர் அதெல்லாம் வேண்டாம், டைரக்டாக உங்க பாயிண்ட்டுக்கு நீங்கள் வந்துடலாம் இன்ஷா அல்லாஹ். சரியா?